வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து குண்டடம் தாராபுரம் பைபாஸில் பத்து கிலோமீட்டர் போகணுங்க. அதாவது பைபாஸ் ஃபோர்வே ட்ராக்கில் ஒம்பது கிலோமீட்டர் போய் கட் ரோடு தார் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் போகணுங்க. மொத்தம் பல்லடத்துலேருந்து பத்து கிலோமீட்டருங்க. பத்து நிமிஷம் ட்ராவலுங்க. ஏன்னா four way track bypass road பத்து நிமிஷத்தில் இடத்துக்கு ரீச் ஆக முடியுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இதுதாங்க சைட்டு. மொத்தம் நாலு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதாவது முப்பதுக்கு நாற்பது. ஒவ்வொரு சைட்டோட அளவும் முப்பதுக்கு நாற்பதுங்க. மொத்தம் ஒரு சைட்டின் அளவு ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. மொத்தம் பதினோரு சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை எண்பத்தையாயிரம் மட்டுமேங்க. அப்படின்னா மொ ஒரு சைட்டு, அதாவது ரெண்டே முக்கால் சென்ட் வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வருங்க. மொத்தம் இந்த நாலு சைட்டு சேர்ந்து ஒம்பது லட்சத்தி முப்பத்தாயிரரூவா வருங்க. இந்த நாலு சைட்டு ஒரே பார்ட்டி, ஒரே கையெழுத்து. பார்ட்டி வெளியூரில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு கிரையத்துக்கும் தனியாக வர முடியாதுங்க. நாலு கிரையும் ஒட்டுக்கா பண்ணணும். அதாவது நாலு சைட்டையும் ஒரே பார்ட்டி வாங்கணுங்க. இந்த சைட்டு அவசர விற்பனைங்க. இந்த வீடியோ பார்த்து உடனே கால் பண்ணுங்கள். இந்த சைட்டை வாங்கிக்கலாங்க. இல்லாட்டி கூடிய விரைவில் சேல்ஸ் ஆயிருங்க. ஏன்னா பல்லடத்துலேருந்து பத்து கிலோமீட்ரு பைபாஸ் ரோடு, சைட்டுக்குள்ளே முப்பது அடி ரோடுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு சைட்டில் ரெண்டு சைட்டு கார்னர் சைட்டுங்க. அதாவது கிழக்கு தெற்கு ஒரு சைட்டுங்க, மேற்கு தெற்கு ஒரு சைட்டுங்க, தெற்கு ஒரு சைட்டுங்க, தெற்கு ஒரு சைட்டுங்க. மொத்தம் நாலு சைட்டுங்க. நாலு சைட்டு ஒரே பார்ட்டி, ஒரே கையெழுத்து. வாங்குறவங்களும் ஒரே பார்ட்டியாக வாங்கினா சௌகரியமாக இருக்குது. வெளியூரில் இருக்கிறாங்க பார்ட்டிங்க. இந்த சைட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிக மிக சிறந்த இடங்க. ஏன்னா முப்பது அடி ரோட்டு மேலே இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளோ இபி லைனோ தண்ணி வசதியோ இல்லைங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சிங்கன்னா ஊரொட்டியே இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சிங்கன்னா க்ரோத் ஆகுங்க. மிக குறைஞ்ச விலையில் இந்த சைட்டு இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சிறந்த பூமிங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வர்ற கொண்டு வந்துடலாங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட்டு பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. இந்த சைட்டு இருக்கக்கூடிய ஊர் துத்தேரி பாளையம்ங்க. மேலும் தகவலுக்கு Samy Realestate Palladam. Thank you, thank you all. குறிப்பு, ரேட்டு குறைய வாய்ப்பில்லைங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ். Thank you, நன்றிங்க.